அழகுடா, அற்புதம். போனே சூப்பர் மாடு, மிக்ஸி சூப்பர் மாடு. முத்துமணி வந்துட்டாரியா, பொல்லா போய் சாமி மாடு புரிஞ்சுக்க.
மாட்டுக்காரங்க வெளில
கடையில பொறக்குதா, கடையில போன் இருக்கு, போ நோய் கேக்குது. டை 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 நோய்க்குதா, நோய் கேக்குதா. சூப்பர் மாடியா, அழகுடா, அற்புதம். போனே சூப்பர் மாடு, மிக்ஸி சூப்பர் மாடு. முத்துமணி வந்துட்டாரியா, பொல்லா போய் சாமி மாடு புரிஞ்சுக்க. டை டை அடடடடா நோக்கி எடுத்துட்டு போறியா. அங்கே வட்டிக்கடை போற புல்லுக்கட்டு போறது மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சத்யா, ஏய் சத்யா,
இங்க வா, மிக்ஸி வாங்க.
மீனாட்சி, நீ வெளில போடா.
பட்டு வர மாட்டுக்கு
வர்ற மாதிரி கட்லு
போப்பா போப்பா பிளீஸ் பா.
மீனாட்சி எல்லாத்தையும் வெளில போக சொல்றான்.
அழகுடா, நோக்குதா, நோய் கேக்குதா. ரோசா அப்பு குலுங்குதியா. பாப்பா அடிக்கிற மாடு வெட்டி விடு. ஒரு அண்டா, ஒரு அண்டானே.
அந்த
அழகுடா, நோக்குதா, சூப்பர் மாடியா, மிரட்டிட்டு போகுது. மாடு வெட்டி விடு. ஒரு மிக்சினே.
மிக்ஸி வாங்கிட்டு போ தம்பி.
அப்பா இங்க கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, வாங்கிட்டு
இங்க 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 வேமா. ஏன்டா ஒரு மாடு இத்தனை பேர் வர்றீங்க?
பா. யாருமே மாடை பிடிக்கிற மாதிரி.
ஏய்
அப்பா விழாக்கோட உத்தரவு பரிசு இல்லையா? யாரும் பிடிக்காதே. ஏய் ரொம்ப பிடிக்காத.
டேய், நீ போங்கடா, போங்க.
ஏய் கட்டக்கூடாதா? விழாக்கள் உத்தரவு, பரிசு கிடையாது.
மாட்டு சூப்பர்.
சூப்பர் மாடியா,
மாடியா, அருமையான மாடியா.
புடி பாப்போம்.
பரிசு இல்ல.
அவ்வளவுதான். பாய் பாய் பாய், அந்த மாட்டுக்கார பாய்.
ஏ பரிசு போடுப்பா. ஒரு அண்டா கொடுப்பா.
மாடு வெற்றி பெறுது.
இங்க வா, யார் மாட்டுக்கார?
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
குப்பப்படி வீர அத்விக்கு வந்த மாடு GR Karthikeyan வல்ல மன்ன வேளாங்கண்ணி நர்சிங் காலேஜ் சேர்மன், Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை மாநில சேர்மன்
கிளம்பு.
அடே உங்க மாடு நல்ல மாடு, நீ மாடு
நற்கடல் புகழ்பெற்ற நற்கடல் RSR குடும்ப மாடுப்பா.
ஏய் ஏய் மாட்டுக்காரர் வெளில போ.
சூப்பர் மாடு.
சவுளி மச்சான், சவுளி மச்சான் வெளில போயா.
ஒரு மிக்சி. ஆடாடாடாடாடாடா பல அருமையா.
மாமா சுத்துதியா
ஒரு ஆள் புடி. டான்ஸ் போறா, டான்ஸ் போறா, புடிச்சுக்க. பாப்பாவுக்கு டான்ஸ் போறா, நீ கருப்பு டான்ஸ் போறா. ஒரு ஆள் புடி, புடி பாப்பா.
சுத்துதியா மாமா மாதிரியே சுத்துதியா.
ஒரு மிக்சி. எவ்வளவு எவ்வளவு நேரம்?
ஏய்
அமமுக ஒன்றிய தலைவர் விஜயபாரதி வந்த மாடு, மாடு வெற்றி பெறு. ஒரு மிக்சி.
ஏய் தம்பி, டேய்
எவ்வளவு நேரம்? பயம் தம்பி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பையன் பிடிச்சுக்கோங்கப்பா.
எவ்வளவு நேரம்?
மாட்டுக்கார
வெளில கூட்டிட்டு போயிரு, வெளில கூட்டி போயிரு.
ஒரு அண்டா.
மாப்பிள்ள உங்க கூட வந்தாலும் வெளில கூட்டி போயிரு மாப்பிள்ள. ஒரு ஆள்
மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஏன் ரெண்டு பேர் பிடிக்கிறீங்க? ஒரு ஆள்
ஒரு ஃபேன். டேய் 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 வெளில போப்பா.
வெளில போயிரு,
ஏதோ பரிசு கிடையாது தம்பி, போப்பா ப்ளீஸ் பா.
போ, வெளியில போ.
வெளியே போங்கப்பா.
பரிசு இல்ல.
இத்தனை பேர் என்ன?
மாடு சூப்பர் மாடியா, மாடு சூப்பர் மாடுங்க. மாடப்பட்டினம் அவர்களுக்கு வந்த மாடு விஜயபுரம் ஊசி மாடு.
டேய் டேய்,
டேய் தம்பி தம்பி தம்பி
அவனை தூக்குடு, அவனை
பாப்பா விடுதி.
வெளில போடா.
தம்பி தம்பி வெளில பாப்பா.
கட்டு
தம்பி போப்பா, மாடு வெற்றி பெற்றது. ஆனா கோச்சா போறேன் எல்லாம் கூட போப்பா.
எப்பா மாட்டு
பரிசு இல்லையாப்பா? விழாக்குள் சார்பா பரிசு இல்லையா? அப்படியே திருப்தி இல்ல.
கட்டாத.
மாடு வெற்றி. ஆதரக்கோட்டை மேலத்திரு சக்திவேல் மாடு அமர பாப்பா வருது. பாண்டியராஜனுக்கு வந்த மாடு ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று கையில விடாதீங்க. ஸ்டோர்ஸ் சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் காசமர நாட்டு விழார் ஓவியன் துறை நினைவு மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று.
மாட்டுக்காரங்க வெளில போங்கயா.
சின்ன பெருமா ஐயங்கார் தனபால் மாடு பாப்பாவோட மதியழகனுக்கு வந்த மாடு சின்ன பெருமா மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன். மணி சம்படையருக்கு வந்த மாடு காலப்பை நினைவாக மேலாத்தூர் சண்டியர் விஜய் மாடு ரெட்டு. ஒரு அண்டா. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்று பிரதர்ஸுக்கு வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் காசமலை நாட்டை கண்டிதப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேவக பெருமாள் மாடு. ஒரு அண்டா.
புடி.
அழகா கொம்பு அழகா மாடு. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது அண்டா. காட்டுப்பட்டு மாமுண்டி கருப்பர் மாடு.
போ. ஏய்
மாட்டின் பேர் புரூஸ்லி.
ஏய் வெள்ள போ, வெள்ள கோட்டுக்கு போ, வெள்ள கோட்டுக்கு போ. ஏய் கிளம்பு கோயில் போ.
ஒரு ஃபேனு,
பரிசு
ஒரு ஃபேனு. அழகா சூப்பர் மாடு. 45 கொம்பு பிடிக்காத பிளீஸ். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி.
மாடு திரும்ப எப்படி
GR Ayyappan அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு விழாக்கு ஒரு அண்டா.
புடுறா, ஒரு ஆள் புடி.
அழகுடா, நல்லா புடிச்சு விட்டுறாங்க. சூப்பரா புடிச்சிக்க தம்பி, அற்புதமா புடிச்சிருக்க.
சிறப்பு பரிசு கரம்பக்குடி தெற்கு ஒன்றிய பாஜக தலைவர் சிறப்பு பரிசு 500 புளிய மேல வாங்கிக்க.
வீரர் பாஜக தலைவர் ஐயப்பன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு அண்டா. ஐயோ அண்டா வைக்க. அழகுடா, அடடடடடடடடா, நொறுக்குடா. சூப்பர் சூப்பர், அற்புதம். ஒரு ஆள் ஆட்டம் பண்ணிருக்க. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெறுது. நல்ல முயற்சி. மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா வாங்கி. அண்ணா போறேன். ஒரு ஆள் நீ போப்பா, நீ போப்பா.
ஏய் போயிடா, பச்சை கைலி போ, எல்லா கோட்டுக்கு போ.
அழகுடா, கொம்பு ரெண்டு வீச்சர் வராயா. பேருகளை தாத்தி போல. மாடு வெற்றி பெற்றது.
வா இங்க வா, அந்த வாங்கிட்டு போ.
வந்த மாடு சேவகம்பட்டி முனி கிருஷ்ண மாடுப்பா. ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டுக்கு ஒரு ஃபேனு.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ 12 மாடு ஒரு அண்டா.
தம்பி எல்லாரும் எல்லா கோட்டுக்கு போயிருங்க.
அண்ணா எனக்கு எல்லாம் கொடுப்பா பிளீஸ்.
டேய் எல்லா கோட்டுக்கு போ.
சூப்பர் மாடியா, அற்புதம், நல்ல அற்புதம்.
புடி.
வாய்ப்பே இல்ல. தம்பி தம்பி என்ன இந்த அப்புக்கு ஒரு அண்டா.
ஏய் மாடு போடுங்க, மாட்டுக்கார அடிச்சுக்க.
சூப்பர், நல்ல முயற்சி. மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்டா. வளைவல் செந்தில் வந்து ரொக்க பரிசு விழாக்கு ஒரு கட்டில். மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்டா. ஏய் தம்பி போப்பா போப்பா போப்பா.
டேய்
ஐயப்பன் வழங்கும் ரொக்க பரிசு 500. ரொக்க பரிசு 500.
டேய் இந்த பேர் வந்து
கருப்பு
மாடு சூப்பர் மாடு. மரக்கால மச்சக்கால வெற்றி பெற்றதுப்பா.
சத்யா பாத்துக்க.
அந்த 500 மாடு.
மாடு வெட்டி விடு அண்ணே, பாருங்க ஒரு கட்டில்பா வர்ற மாதிரி ஒரு கட்டில் புடிச்சுக்க.
ஏய், வெள்ளை கோட்டுக்கு போ. பரிசு இல்லாத மாட்டுக்கு வெள்ளை கோட்டுக்கு போ.
எல்லா கோடு போவா பிளீஸ்.
சிகப்பு துண்டு,
கருப்பன் அண்ணா எல்லா கோடு போன பரிசீலனை சொல்றாங்க. கோச்சுதான் போனேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ண. டேய் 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 தம்பி போப்பா. அழகுடா, சூப்பர். ஒரு ஆள் ட்ரை பண்ணிருக்க.
மாடு ரிட்டர்ன்.
மாடு மாடு. டேய் அண்ணா பின்னாடி மாடு வந்து கவனம்னே மாடுகிறனே. கதவு டக்குன்னு பூட்டினேன். செந்தில் மாடு அண்டாப்பா. அண்ணா முன்னாடி போய் பெரிய மாடு அண்டானே. நல்லா போய் ஒட்டிட்டு போகணும்.
ஏய் சங்கம வெளில போடா.
நல்லா போய் தொட்டுட்டு போகாத. அண்ணா விழாக்குழு சார்பாக
டேய் டேய் வெளில போடா. சங்கம வெளில போடா.
2000. அற்புதம்யா. ஒரு அண்டா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது 2000 பணம் வைக்கிறீங்க.
ஏய் மாட்டுக்காரன் முன்னாடி போங்கய்யா. யோ போங்கய்யா, மாடு நல்லா விளையாடுமே போங்கய்யா. மாட்டுக்காரன் போங்கய்யா.
ஒரு கட்டில்பா. அழகுடா, சூப்பர் மாடு. அண்ணே ஒரு கட்டில் போட மாட்டேங்குது. மாடு வெற்றி பெற்றது.
போன மாட்டு கட்ட முடியாத. மாடு உட்காத, மாடு உட்காத,
மாடு உட்காத, மாடு உட்காத.
பரிசு இல்லப்பா, விழாக்குழு உத்தரவு.
மாடு பிரைஸ் இல்லப்பா.
மாடு இல்ல,
மாமா மாடு பிரைஸ் இல்ல.
யாரு? ஏய் நீ யாரு? ஏய் நீ
ஆனா ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் உள்ள நிக்க
புடியக்கார போ.
ஏய் புடியக்கார உள்ள வாடா.
மாட்டேங்க. பாருங்க ஒரு ஆள் ஒரு ஆள் விடுப்பா. ஏ விடா கொம்ப விடா. நல்லா புடிச்சுக்க விட்டாத. இன்னும் ஒரு படி நல்லா புடி. தெற்கே போய் வடக்கே வருது. வீரர் வெட்டி விட்டார். வீரர் வெட்டி விட்டு சத்து சோறு சத்து. ஆனா ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு அந்த பையனுக்கு. பாப்பா அந்த மாடை வெளியேத்துப்பா, மாடை வெளியேத்துப்பா. நல்ல மாடு தான் வெளியேத்து.
மாட்டுக்கார போங்கய்யா.
ஏய் இந்த மாட்டுக்கு பிரைஸ் வாங்க.
பாப்பா வருது மங்களூர் சம்பளம் வந்த மாடு. சூப்பர் மாடியா. காட்டாக்குறிச்சி நாச்சியா கிருஷ்ணா கொக்கா மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா கொடுத்துருந்தேன்.
அண்டா அண்டா.
எம் மகேஷ் மாவரார் மாடு. ஒரு மிக்சி. சூப்பர் மாடியா. திருவாரூர் தேரே போய்க்கு மாடு வெட்டி ஒரு மிக்சி, ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு.
ஏய் சத்தியமூர்த்தி, 5 பிரைஸ் இருக்கு, பாத்து போ.
அழகா இதுவும் திருவாரூர் தேர் மாடு வெட்டி விடுது.
மாமா மாமா
ஒரு மிக்சி. எவ்வளவு? ஆனா வரப்பட ஒரு மிக்சி நான் பாருந்தேனே. புல்லாவர்தி KST brothers மாடு. TN 52 கலவரம் குறிச்சு தளபதி பொன்னவர்தி AR Lakshmanan மாடுப்பா.
மாட்டுக்கார வெளில போயா. மாட்டுக்கார வெளில போங்க தம்பி.
லட்சுமணன் அவர்களுக்கு வந்த மாடு.
மாட்டுக்கார வெளில போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வா மிக்ஸி வாங்க.
அவன் மூக்கு கேட போயிருக்கு. மாடு வெட்டி பெற்றது. கலாலங்குடி
ஒரு ஆள் பிடி.
நல்லா பிடிக்கணும். அற்புதம். ஒரு சுத்து. சூப்பர் மாடியா.
மாடு
மாடு வெட்டி பெற்றது. தாடி குமரசன் வெற்றி பெற்றாப்ல. விழாக்குள் சார்பா ஒரு மிக்சி. அண்ணா ஒரு மிக்சினே. சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
வடக்கோழி நாடிமுத்து அவர்களுக்கு வந்த மாடு. கெண்டைப்படி எம் எம் முருகேசன் அவர்களின் மாடு. மாட்டின் பேர் காளி. 2000 விழாக்குழு சார்பாக ஒரு மிக்சி. மாடு பேரு மகேஷ் கிருஷ்ணசாமி மாடு.
அப்பா மாட்டுக்காரன் வெளியில போங்கய்யா.
போயிருங்க.
எல்லாம் கொண்டு போனேன்.
ஏய் ஏய் மாட்டு ஏய் ஏய்
ஒரு ஃபேன்.
டேய் டேய் டேய்
எல்லாம் கொண்டு போனேன்.
ஏய் மீனாட்சி இரு, டேய் இரு இரு மீனாட்சி.
ஒரு ஃபேன்.
மாட்டுக்காரங்க வெளில.
கடையில பறக்குதா, கடையில போன இருக்குது, போ நோக்கி இருக்குது. டை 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 நோக்குதா நோக்கி இருக்குதா. சூப்பர் மாரியா, அழகுடா, அற்புதம். முடிஞ்சா பாருங்க. ஆடா ஆடா. ஏய் அண்ணா அண்ணா போனே. சூப்பர் மாடு, ஒரு மிக்ஸி. சூப்பர் மாடியா, முத்துமுடி வந்துட்டாரியா. பொல்லா போய் சாமி மாடு புரிஞ்சுக்க. டேய் டேய் அடடடடா நொறுக்கி எடுத்துட்டு போதியா.
அங்க
வக்கீலோட போற புல்லுக்கிட்டு போறது மாடு சூப்பர் மாடு ஆடு வெற்றி பெற்றது.
ஏய் சத்யா, ஏய் சத்யா.
இங்க வா, மிக்ஸ் வாங்க.